வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை நம்ப வேண்டாம், பொதுமக்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்க ஒன்பது நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் வருகை. நம்பியிருந்த தமிழ் மக்களுக்கு செருப்படி கொடுத்த தமிழரசுக் கட்சி அங்கஜன் எம்பி ஆவச பேச்சு. தேர்தல் சட்டங்களை அலட்சியம் செய்யும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பெப்ரல் குற்றச்சாட்டு. கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைகளுக்கான திகதி அறிவிப்பு. நூற்றி எட்டு ஆண்டுகளுக்கு முன் தூக்கிலிடப்பட்ட எட்வர்ட் ஹென்றிற்கு ஜனாதிபதி மன்னிப்பு. இ-விசா முறையில் சிக்கல், குடிவரவு கட்டுப்பாட்டாளருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. மயானத்தில் நடந்த நரபலி பூஜை, மீட்கப்பட்ட ஆணின் சடலம் மட்டக்களப்பில் கொடூரம்.
ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்புகள் நிறைவடைந்த பின்னர் வெளியாகின்ற உத்தியோகபூர்வ பெறுபேறுகளை மாத்திரமே நம்புமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களை கோரியுள்ளது.
அத்துடன் உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதிலிருந்து விலகியிருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் நிலையங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்களது பிரதிநிதிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கும். அவர்கள் வாக்கு எண்ணும் பணிகளை அவதானித்து அதிகாரிகள் கூறுகின்ற எண்ணிக்கைகளை அதன் பின்னர் ஏற்படுகின்ற சீர்திருத்தங்களை கணக்கில் கொள்ளாமல் தெளிவற்ற விவரங்களை வெளியிடக்கூடும். இவ்வாறான தெளிவற்ற உத்தியோகபூர்வமற்ற விவரங்கள் உத்தியோகபூர்வ பொறுப்புகளில் இருந்து வித்தியாசமாக இருக்கவும் கூடும். எனவே பொதுமக்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இறுதியாக உறுதி செய்யப்பட்டு வெளியிடப்படுகின்ற முடிவுகளை மாத்திரமே நம்ப வேண்டும் என்றும் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக ஒன்பது நாடுகளில் இருந்து தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஆணைக்குழுவின் அழைப்பிற்கு இணங்க அவர்கள் வருகை தந்துள்ளதாக அதன் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் அவர்கள் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளனர். இதில் சார்க் வலய நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் ரஷ்ய கண்காணிப்பாளர்களும் இந்த கண்காணிப்பு குழுக்களில் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
பல்வேறுபட்ட நெருக்கடியில் இருந்த நாட்டினை மீண்டும் தற்போதுள்ள நிலைக்கு கொண்டு வந்தவர் ரணில் விக்ரமசிங்கே ஆவார். எனவே அவருக்கே வாக்களிக்க வேண்டும் என இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நான் நம்புறேன் தமிழ் மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு செருப்பு. ஏனென்றால் உண்மையிலே தமிழ் மக்கள் ஒரு ஏக பிரதிநிதிகள் என்று தாங்களே சொல் தங்களை சொல்லிக்கொண்டு இதுவரை காலமும் தமிழ் மக்கள் எடுத்த தீர்மானங்களுக்கு உரிமை கோரிக்கொண்டு வந்தார்கள். தமிழ் மக்கள் நீண்ட காலமாக லட்சியம் லட்சியத்துக்காக வாக்களித்திருக்கிறார்கள். பல தடவைகள் யார் வேணும் என்று வாக்களித்திருக்கிறார்கள், யார் வேண்டாம் என்று கூட வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் இம்முறை இன்றைக்கு தனி ஒருவர் அதுக்குள்ள வந்திருந்து கொண்டு ஜனநாயகமற்ற முறையில இந்த தீர்மானங்களை எடுத்து இன்றைக்கு அதாவது தமிழ் மக்களையும் முற்று முழுதாக அவமானப்படுத்தி இன்றைக்கு அவர்களுடைய அவருடைய சுயநலத்துக்காக இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை இன்றைக்கு செல்லா வாக்குகளாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கிறது வந்து உண்மையில நான் நினைக்கிறேன் கவலைக்கிடமானது. மன்னிக்கணும், நான் அந்த தமிழ் மக்களுக்கு இதான ஒரு செருப்படின்னு சொன்னது அது வந்து உண்மையிலேயே ஆஹ் மிகப்பெரிய அவமானம் எங்களுக்கு. ஏனென்றால் இந்த அளவு காலமும் ஏனென்றால் அந்த கட்சியை அடையாளப்படுத்தியவர்கள் யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுக்கு பிறகு அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் மரியாதையும் தமிழ் மக்கள் வைத்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த அந்த இடத்தில் இருந்து இப்படி நடக்கும் போது உண்மையிலேயே நான் என்னுடைய அப்பா அம்மா அந்த கட்சியை சேர்ந்தவர் அந்த காலத்துல, இப்ப அவர்களுடைய உணர்வை நான் சொல்றேன். இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் அவமானப்படுத்தி தங்கள் தன்னுடைய சுயலாப அரசியலை செய்வதற்காக முழு தமிழ் மக்களையும் பகடக்காய்களாக்குவது வந்து ஏற்கக்கூடிய விடயம் இல்லை. இந்த மக்கள் இந்த முறை தமிழ் மக்கள் தீர்மானத்தை எடுக்கிறார்கள். அந்த தீர்மானத்துக்கு இன்றைக்கு இந்த முறை வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் இவர்களுக்கு ஒரு பெரிய பதிலடியாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
போலீஸ் தலைமையகத்தை சேர்ந்த சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் தேர்தல் சட்டங்களை புறக்கணிக்கின்றனர் என பெப்ரல் அமைப்பு முறைப்பாடு செய்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பிற்கு முன்னதாக நாட்டில் பொலிஸ் மா அதிபரோ அல்லது பதில் பொலிஸ் மா அதிபரோ இல்லாத போதிலும் போலீசார் சட்ட ஒழுங்கை பேணுவதற்கு எடுத்துள்ள நடவடிக்கைகளை வரவேற்றுள்ள தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் சில அதிகாரிகள் தேர்தல் சட்டங்களை நடைமுறைப்படுத்த தவறுவது குறித்து கரிசனை வெளியிட்டுள்ளது. பதுளை வவுனியாவின் போலீஸ் தலைமை அலுவலகத்தில் பணியாற்றும் சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் தேர்தல் சட்டங்களை நடைமுறைப்படுத்த தவறுகின்றனர் என பவ்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியராட்சி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவருக்கு தெரிவித்துள்ளார். வவுனியாவின் போலீஸ் தலைமையகத்தின் தலைமை போலீஸ் பரிசோதகர் சட்டவிரோத சுவரொட்டிகள் போன்றனவற்றை அகற்றுவது குறித்து அக்கறை காட்டவில்லை. தேர்தல் அதிகாரிகளின் உத்தரவுகளை அலட்சியம் செய்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளை இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் வெளியிட எதிர்பார்ப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மேலும் சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடும் பணி தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். எமது தேவை மிக விரைவில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட வேண்டும் என்பதுதான் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பெறுபேறுகளை இறுதி செய்யும் பணி இன்னும் சில நாட்களில் நிறைவடையும் என்றும் இதனையடுத்து இன்னும் இரு வாரங்களுக்குள் செப்டம்பர் மாதத்திற்குள்ளாகவே பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட எதிர்பார்க்கின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
மாத்தறை, தங்காலை மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பல பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்ட ஜனாதிபதி வேட்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பிரேமஸ்ரீ மானகேவிற்கு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனிமேல் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் மற்றொரு வேட்பாளரின் கூட்டத்தில் பங்கேற்பது தேர்தல் சட்டத்தின் கீழ் குற்றமில்லை என்றாலும் நெறிமுறைகளை மீறிய குற்றத்திற்காக அவர் மீது குற்றம் சுமத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நாம் அண்மையில் நடத்திய விசாரணையில் மக்கள் முன்வைத்த கோரிக்கைகளை கருத்தில் கொண்டுதான் அந்த கூட்டங்களில் கலந்து கொண்டதாக பேமசரி மானகே தெரிவித்துள்ளார். பேமசரி மானகே இரண்டாயிரத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்து காலப்பகுதியில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர் ஆவார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கை ஆளுநரால் அமைக்கப்பட்ட இராணுவ நீதிமன்றத்தின் தவறான விசாரணையை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜூலை மாதம் ஏழில் தூக்கிலிடப்பட்ட தியுனுகே எட்வர்ட் ஹென்றி பெட்ரிஸுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த தீர்மானத்தை அறிவிக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டது. நூற்றி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் காலனித்துவ நீதிமன்றத்தால் தூக்கிலிடப்பட்டு எட்வர்ட் ஹென்றி பெட்ரிஸுக்கு மன்னிப்பு வழங்குவது தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இலங்கை அமைச்சரவையால் ஒப்புதல் வழங்கப்பட்டது. முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் இருபத்தி ஏழு வயதான பெட்ரிஸ் இலங்கையில் காலனித்துவ நிர்வாகத்தால் இராணுவ நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டு தேசத்துரோக குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டார். கலவரங்களில் பங்கேற்று அரசுக்கு துரோகம் செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பல முறையீடுகள் இருந்த போதிலும் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜூலை ஏழு அன்று தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது.
குடிவரவு குடியல்வு கட்டுப்பாட்டாளரை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இ விசா முறை தொடர்பாக உச்ச நீதிமன்றம் வழங்கிய இடைக்கால உத்தரவை நடைமுறைப்படுத்தாதது தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், ரவூப் ஹக்கீம் மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோர் சமர்ப்பித்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை பரிசீலித்த உச்ச நீதிமன்றம் இ விசா முறையை அமுல்படுத்துவதை தடுக்கும் உத்தரவை அண்மையில் பிறப்பித்துள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மயானம் ஒன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேற்றாத்தீவு மயானத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ள குறித்த சடலத்திற்கு அருகாமையில் சமய வழிபாடுகள் இடம்பெற்றதற்கான தடயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் நரபலி பூஜைகள் எதுவும் நடத்தப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படாத நிலையில் குறித்த பகுதிக்கு வந்த களுவாஞ்சிக்குடி போலீசார் மற்றும் குற்றத்தடயவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். சடலம் சிதைவடைந்த நிலையில் காணப்படுவதனால் அடையாளம் காண்பதில் சிக்கல்களை எதிர்கொள்வதாக தெரிய வருகிறது. குறித்த சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மலேசியா தாய்லாந்து எல்லை சோதனை சாவடியில் வைத்து போலி மலேசிய கடவுச்சீட்டை வைத்திருந்த இலங்கை பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி ஒரு வயதான இவர் ராஜா டெனி டெனிஸ் என்ற பெயர் கொண்ட கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்திற்கு செல்ல முயன்ற போது மலேசியாவின் குடிவரவு, சுங்கம், தனிமைப்படுத்தல் மற்றும் பாதுகாப்பு வளாகத்தில் தடுத்து வைக்கப்பட்டதாக அதன் இயக்குனர் முகமட் ரிட்சுவான் முகமட் ஷைன் தெரிவித்துள்ளார். மலேசிய குடிமகனாக தம்மை ஆள்மாறாட்டம் செய்து தாய்லாந்திற்கு செல்ல முயன்ற போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் செல்லுபடியாகும் பயண ஆவணம் இன்றி நாட்டிற்குள் நுழைந்து தங்கியிருந்தமைக்காக சந்தேக நபர் குடிவரவு சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக ரிட்சுவான் கூறியுள்ளார். தாய்லாந்து அதிகாரிகளுக்கும் தமக்கும் இடையிலான மூலோபாய ஒத்துழைப்பின் விளைவாகவே குறித்த இலங்கையர் கைது செய்யப்பட்டதாக மலேசிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சமத்துவம் மற்றும் நீதிக்கான நிலையத்தின் ஏற்பாட்டில் விற்பனை கண்காட்சி ஒன்று இன்றைய தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்றுள்ளது. வலிமையான பெண்களுக்கு வலுவூட்டும் கரங்கள் எனும் துணைப்பொருளில் கிளிநொச்சி பசுமை பூங்காவில் காலை எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமானது. குறித்த விற்பனை கண்காட்சியினை கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசு அதிபர் எஸ் முரளிதரன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். சுய உதவிக்குழு பெண்களை வலுப்படுத்தும் நோக்கில் சிறு கைத்தொழில் முயற்சியாளர்கள் தமது உற்பத்தி பொருட்களை சுமார் நாற்பது விற்பனை கூடாரங்கள் அமைத்து காட்சிப்படுத்தியிருந்தனர். உள்ளூர் உற்பத்திகளின் தரத்தை மக்கள் மத்தியில் இலகுவாக கொண்டு சென்று உள்ளூர் உற்பத்தியாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் குறித்த விற்பனை கண்காட்சி இன்று மாலை ஐந்து மணி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், உற்பத்தியாளர்கள், நிறுவன பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல போதைப் பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக கும்பலை சேர்ந்தவருமான வெலே சுதா என அழைக்கப்படும் சமந்த குமாரவின் சிறை கூண்டிலிருந்து கையடக்க தொலைபேசி கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் பூசா சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையில் இந்த கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக கும்பலை சேர்ந்தவருமான வெலே சுதாவின் சிறை கூண்டில் மிகவும் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சிம் அட்டையுடன் கூடிய கையடக்க தொலைபேசி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட கையடக்க தொலைபேசி மேலதிக விசாரணைகளுக்காக சிறைச்சாலை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தனது பிள்ளையை பாடசாலைக்கு அழைத்து சென்ற மனைவியை கணவர் கட்டையால் அடித்து கொலை செய்துள்ள சம்பவம் ஒன்று மாத்தறையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை மாத்தறை தெய்யந்தர அத்தவத்துகம சந்திக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தெய்யந்தர பராபமுள்ள பகுதியில் வசித்து வந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த பதினோராம் திகதி தனது பிள்ளையை பாடசாலையில் முதலாம் தரத்தில் சேர்த்துள்ளதாகவும் இன்று காலை தனது பிள்ளையை பாடசாலைக்கு அழைத்து சென்று கொண்டிருந்த போது வீதியில் பதுங்கியிருந்த கணவன் தடியால் தாக்கியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்ட மனைவிக்கும் அவரது கணவருக்கும் இடையே ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக அவர் சில காலமாக தனது தாய் வீட்டில் தங்கியிருந்து வந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்நிலையில் மேற்படி சம்பவத்திற்கு குடும்ப தகராறே காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். கொலை செய்த சந்தேக நபர் ஹந்துகல பிரதேசத்தில் வசிக்கும் மீன் வியாபாரி என்பதுடன் சந்தேக நபர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் தெய்யந்தர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.